வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொளியில் ஆன்மாவின் பாடங்கள் மற்றும் ஆன்மாவின் நோக்கம் என்ற புத்தகத்தில் உள்ள கருத்துக்களின் தொகுப்பின் தலைப்பு 3 ஆன்மாவின் பாடங்கள் என்பது பற்றிய ஞானத்தை இன்றைக்கி நம்ம புரிந்து கொள்ளலாம். அதில் அந்த பாடத்தை நான் அளிப்பதிலே ஒரு பெரிய வாய்ப்பாக கருதுகிறேன். என் பெயர் ஜங்கால். நான் ஒரு தியான பயிற்சியாளர், தியான அறிவியல் ஆசிரியர். ஆன்மீக அறிவியலில் நான் ஒரு பயணி, டிராவலர். உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இன்றைய காணொலியை பாடத்தை ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஆன்மாவின் பாடங்கள் என்று நாம் நினைக்கும் போதும் அதை பற்றி சொல்லும் போதும் இந்த விஷயங்களை கவனத்தில் வைத்துக்கொள்வது நமது ஆன்ம முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமியில் பிறப்பு எடுத்து விட்டோம் என்றால் ஒவ்வொருவரும் ஆன்ம பாடங்களை கற்றாக வேண்டும். அதாவது 22 ஆன்ம பாடங்கள் உள்ளது என்று மேலுலகவாசிகள் கூறியிருக்கிறார்கள். ஆன்ம பாடங்கள் நமது வாழ்க்கை பாடங்களுடன் மிக நெருங்கிய தொடர்பு உள்ளது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். அது வேற இது வேற அப்படின்னு இல்லாமல் நிறைய ஒன்றுக்கு ஒன்று நெருக்கமான தொடர்பு இருக்குது. நமது வாழ்க்கையில் சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, அதன் பலன்களை நம்ம அனுபவிக்கக்கூடிய அனைத்தும் நமது ஆன்ம பாடங்களுடன் தொடர்பு இருக்குது. அது முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்றது தான். எல்லாமே நம்மளை மேல் நோக்கி முன்னுக்கு செல்றதுக்கு தான் இது எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது நாம் சிந்திப்பதும் செயல்படுவதும் அதன் விளைவுகள் அனைத்தும் ஆன்ம பாடங்களில் தேர்ச்சி பெற்று முன்னேறுவதில் தான் இணைந்திருக்கு. எது செஞ்சாலும் நம்முடைய ஆன்மாவனுடைய முன்னேற்றம் தான். எதுவுமே பின்னேற்றம்ன்றது ஆன்மாவனுடைய இதே இல்லை அப்படின்னு நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஆன்மாவின் பாடங்கள் ஒவ்வொன்றும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த ஆன்ம பாடங்கள் அனைத்தும் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக அமைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாரு. அதை பற்றி நாம் விவரமாக இப்பொழுது பார்க்கலாம். எப்படின்னா, இந்த பாடங்கள், இந்த ஆன்ம பாடங்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னா நம்ம முதல்ல கற்ற பாடம், அப்போ இரண்டாவது பாடத்துக்கு அது அடித்தளமாக இருக்குது. அதே போல் இரண்டாவது பாடம் நம்ம கற்றுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது மூன்றாவது பாடத்துக்கு அடித்தளமாக இருக்குது. அதே மாதிரி மூன்றாவது பாடத்தை நம்ம கற்றுக்கொள்ளும் பொழுது அது நான்காவது பாடத்துக்கு அடித்தளமாக இருக்குது. இப்படி தான் நம்ம கற்றுக்கொண்ட எல்லா ஆன்ம பாடங்களும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு முதல்ல நமக்கு இந்த ஞானத்தை சொல்கிறாங்க நம்முடைய புரிதலுக்கு.
அப்புறம் வந்து அடுத்து என்ன, மனிதர்கள் அந்த பாடங்களை எவ்வாறு கற்றுக்கொள்கிறார்கள், அது நடைமுறையில் எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். அதாவது ஆன்ம பாடங்களை மனிதர்கள் ஒரே சீராக கற்றுக்கொள்வது அரிது. ஏன்னா பல பிறவிகள் எடுத்து தாண்டி குதித்து நம் வந்திருக்கிறார்கள், அப்படி வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து சில பாடங்களை கற்றுக்கொண்டும் சிலவற்றை விட்டு விட்டும் சிலவற்றை பரிதாபமாக தோற்றும் வந்து நம்ம போயிருக்கோம் நம்ம கற்றுக்கிற பாடத்தில். இதுதான் வந்து யதார்த்தமான ஒரு இந்த மனித வாழ்க்கையினுடைய நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஏற்பட்ட குழப்பமான மனநிலையில் இருந்து நீங்கள் வெளிவர வேண்டியிருக்கு. இப்படி என்ன இப்படி ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஏற்படும் போது இதை வந்து நம்ம என்னதை கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மக்கள் அனைவரும் வெவ்வேறு பாடங்களை கற்றுக்கொள்வதில் வெவ்வேறு நிலையில் தான் இருக்காங்க. யாரும் வந்து ஒரே மாதிரியாக இல்லை, எல்லாம் வந்து வித்தியாசமாக தான் வந்து ஒவ்வொரு நிலையில் வந்து போயிட்டுருக்காங்க, நடந்துகிட்டு இருக்காங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, பாடத்தை கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மேல் உள்ள வாசிகள் இந்த ஞானத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து நீங்கள் ஒரு பாடத்தில் தேர்ச்சி பெற்றவராகவும் மற்றொரு பாடத்தில் கற்றுக்கொள்ளும் மாணவராகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து ஒரு பாடத்தை கற்று அதில் வந்து தேர்ச்சி பெற்றிருப்போம். அப்புறம் இன்னொரு பாடத்தில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை வந்து கற்றுக்கிறதுக்காக மாணவர் ஸ்டேஜுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி இருக்கும், மாறி மாறி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்மாவின் 22 பாடங்களையும் ஒரே சமயத்தில் கற்றுட்டு நம்ம வந்து தேர்ச்சி அடைய முடியாது. அதுதான் நம்ம வந்து இந்த ஒரேடியாக கற்றுக்கிட்டு நம்ம உயர்ந்த நிலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து நினச்சி செய்ய முடியாது. அதாவது அனைத்திலும் ஆரம்ப நிலையில் இருப்பதோ அரிது என்று சொல்கிறார்கள். அதாவது ஒரேடியாக எல்லாத்தையும் கற்றுக்கலாம், முடிச்சிடலாம் அப்படின்னும் பண்ண முடியாது. எல்லாத்தையும் நம்ம ஆரம்ப நிலையில் தான் இருக்கிறோம் அப்படின்னு அதையும் வந்து சொல்ல முடியாது. எல்லாமே வந்து அது வந்து ஒன்றுக்கு ஒன்று இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சில பேர் மட்டும் அதாவது இந்த ஆன்ம பாடங்களில் வந்து தேர்ச்சி பெற்று உயர்ந்த நிலையான ரொம்ப ரொம்ப குறுகிய ஆள். அதாவது என்லைட்மெண்ட் ஒரே பிறவிலையோ ஒரு குறைந்த பிறவியில் வந்து என்லைட்மெண்ட் ஆன ரொம்ப ரொம்ப வந்து கம்மி. அதில் வந்து மிலேரப்ப போன்றவர்கள் வந்து ஒரே பிறவியில் வந்து அவர் வந்து தேர்ச்சி பெற்றுட்டு அவர் வந்து என்லைட்மெண்ட் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அடுத்தது வந்து ஆன்ம பாடங்களை கற்று முன்னேறி செல்லும்போது எந்த நிலையில் நம்ம இருப்போம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு முன்னேற சில பாடங்களை கற்று தேர்ந்தவர்களிடம் நிறைய பேர் இப்போ கற்றுக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு வந்து என்ன அவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து பயனடைவீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களது முயற்சிகள் உங்களுக்கு பின்னால் வருபவர்களை ஊக்கப்படுத்தி மேலும் தீவிரமாக முயற்சி செய்ய தூண்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம செய்யக்கூடிய முயற்சி கூட வந்து என்ன பண்ணால் அது மற்றவங்களுக்கு வந்து அது வந்து ஊக்கப்படுத்துறதுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்ம பாடங்களை கற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு நிலையிலும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் பயனளிக்கிறது. அதாவது நம்ம ஆன்ம பாடத்தை கற்றுக்க அதுலேயே நமக்கு பயன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த ஞானத்தை வந்து இந்த மேலுலகவாசிகள் கொடுக்குறாங்க. எனவே நண்பர்கள் அனைவரும் இந்த ஆன்ம பாடங்கள், அதாவது நம்ம 22 ஆன்ம பாடங்களை பற்றி முன்னாடி காணொலிகளில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த ஆன்ம பாடங்கள் பற்றிய விவரத்தை மனதுக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளுங்க. ஆன்ம பாடங்கள்னால் என்ன, அது எப்படி நடக்குது, அது எப்படியெல்லாம் கற்றுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நீங்கள் வந்து அதை உள்வாங்கி இந்த பிறவியில் எவ்வளோ பாடங்களை நம்மளால் கற்றுக்கொள்ள முடியுமோ அதை வந்து நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது மட்டும் என்னால் வந்து சொல்ல முடியும். நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க, நிறைய ஞானிகள் அடைஞ்சவங்க எல்லாமே ஏற்பட்ட அனுபவத்தில் வந்து நான் வந்து சொல்கிறேன். அது நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா, தொடர்ந்து விடாமல் தியானம் செய்ய வேண்டும். சுலபமான தியானம் வந்திருக்கு, ஆனாபானசதி தியானம். இந்த புது யுகத்தில் நம்ம தியானத்தில் உக்காந்தாலே போதும், நமக்கு வந்து என்ன அமைதியாக உக்காந்தாலே நமக்கு நிறைய ஆற்றல்கள் வந்து கொண்டே இருக்கும். இன்றைய நிலை அதுதான். அப்புறம் வந்து அமைதியே கடைபிடிக்கணும். இந்த பூலக வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய என்ன சொல்கிறது, எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது பிரச்சனைகள்லாம். அதை வந்து அதுலேயே மூழ்கிடாமல் நம்ம வந்து அமைதியை கடைபிடிக்கணும். இல்லைன்னா ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு வந்து சைலண்ட் ரிட்ரீட்டு இந்த மாதிரியான நம்ம வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்முடைய ஆன்ம முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப வந்து உதவிகரமாக இருக்கும். அது அனைத்து ஆசான்களின் ஞானத்தை வந்து கட்டாயம் வாங்கணும். அதுக்கு வந்து என்ன வழிகள் இருக்குது, அவங்க நிறைய புஸ்தகங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அதில் நிறைய ஞானம் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து படிக்கணும். படித்து அதில் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதோட கற்றுக்கிறதோடு நிறுத்திக்காமல் அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கடைபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். வெறும் ஞானத்தை வாங்கிட்டு எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு சொல்லிட்டு அதுலேயே நம்ம வந்து மூழ்காமல் நம்ம அது என்ன ஞானத்தை இருக்கோ நம்மளால் முடிந்த அளவுக்கு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு வந்து நம்மளால் சேவை செய்யணும், சர்வீஸ். நம்ம ஆன்ம முன்னேற்றத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய முன்னேற்றமும் அது உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்ல விருப்பப்படுறேன். அதாவது இன்னொன்று என்னென்னா, நம்ம இறையினுடைய தொடர்பு இருக்கணும். கடவுளோட நம்முடைய வந்து ஆன்மா வந்து, அதாவது நம்முடைய இதயபூர்வமான தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுடைய அந்த ஆற்றல், அவங்களுடைய ஒரு என்ன ஒளி வந்து நம்மக்கிட்ட எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த கடவுளுடைய நினைவில் வந்து நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நான் சொல்ல உங்களுக்கு ஆசைப்படுறேன். அதனால் இந்த ஒரு அருமையான வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறதுல நான் வந்து ஆசைப்படுறேன் நண்பர்களே. நன்றி, நன்றி, நன்றி.